CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி நூற்றி எழுபத்தி ஒன்பது. புலப்பலனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் ஊறுவது கண்டு. எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. உரை: காதலரோடு ஊடுவேன் என்றெண்ணிச் சென்றேன். ஆனால் என் நெஞ்சம் என்னை மறந்து அவரோடு போய்க் கலப்பதைக் கண்டு அவரை தழுவினேன். எனது கவியாக்கம்: ஊடுவேன் சண்டை போடுவேன் என்றெண்ணியே ஓடுவேன் அவரைத் தேடுவேன். நான் அருகே போன பின்னே என் மனமது தன்னை மறந்தே ஒன்று கலப்பதை காணுவேன். சினம் ஆறுவேன் மனம் மாறுவேன் சென்று அவர் வசம் சேருவேன். தாவுவேன் தழுவிக் கூடுவேன் தாளிட்ட தனிமையில் தாளமிட்டு பாடுவேன். கவியாக்கம் சி. பவணந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.